இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நான்கு கிரகணங்களானது நிகழ இருக்குதுங்க. இதுல ஏற்கனவே முதல் சூரிய கிரகணமும் முதல் சந்திர கிரகணமும் நிகழ்ந்து முடிந்து விட்டது. இந்த நிலையில அடுத்ததாக சந்திர கிரகணமானது நிகழ இருக்குது. இந்த சந்திர கிரகணத்தை நாம எங்கெல்லாம் பார்க்க முடியும், நம்ம வெறுங்கண்ணால இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கலாமா என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. இந்தியாவில் சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குதுங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது சந்திர கிரகணமானது ஏற்படுது. இந்த கிரகணம் இந்தியாவில் இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணியோடு முடிவடையுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கிரகணம் எதனால ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சந்திர கிரகணம் என்பது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது பூமியின் நிழலானது சந்திரன் மீது விழக்கூடிய நிகழ்வாகுங்க. பூமி சந்திரன் ஆகிய இரண்டுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது அப்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் ஒரு அரைக்கோளத்திலிருந்து பார்க்கப்படும். மேலுமே பார்த்தீங்கன்னா கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் சூரிய ஒளி பூமியில விழும், ஆனால் சந்திரன் மீது விழாது. இதன் காரணமாகத்தாங்க சந்திர கிரகணம் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா சந்திரன் கிரகண நேரத்தில் அடிவானத்தில் இருக்கும்போது இந்தியா முழுவதுமே தெரியும் அப்படின்னும் சொல்லப்படுது. தற்போது நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணம் ஆனது சிவப்பு நிறத்துல காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா முழு சந்திர கிரகணமாகவும் முழு அடர் சிவப்பு நிறத்துல தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாசத்துல நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. ஆனா இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியல. தற்போது நிகழ இருக்கக்கூடிய முழு சந்திர கிரகணமானது இந்தியா முழுவதுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு சந்திர கிரகணமானது தொடங்குதுங்க. நம்ம முழுமையான சந்திர கிரகணத்தை இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கு பார்க்க முடியும். அதற்கு பிறகு செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணியோடு சந்திர கிரகணமானது முடிவடையுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா சுமார் மூணு மணி நேரம் இருபத்தி எட்டு நிமிடம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே சந்திர கிரகணத்தை நம்ம வெறும் கண்களால பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
நாம இப்ப நிகழ இருக்கக்கூடிய இந்த முழு நேர சந்திர கிரகணத்தை இந்தியாவில் டெல்லி, வட இந்தியா, சண்டிகர், ஜெய்ப்பூர் மற்றும் லக்னோ போன்ற நகரங்கள்ல பார்க்க முடியும். மேலுமே மேற்கு இந்தியாவில் மும்பை, அகமதாபாத் மற்றும் பூனே போன்ற நகரங்களிலும் நம்ம நாம முழு சந்திர கிரகணத்தை பார்க்கலாங்க. தென்னிந்தியாவில் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மற்றும் கொச்சின் போன்ற நகரங்களிலும் நம்மளால பார்க்க முடியும். மேலுமே கிழக்கு இந்தியாவில் கொல்கத்தா, புவனேஸ்வர் போன்ற நகரங்களில் முழு சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. மத்திய இந்தியாவில் போபால், நாக்பூர் மற்றும் ராய்ப்பூர் போன்ற நகரங்களிலும் சந்திர கிரகணத்தை பார்க்க முடியுங்க. கிரகணம் என்பது மிக முக்கியமான காலமாகவும் சொல்லப்படுது. மேலுமே சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என ஒரு ஆண்டுக்கு நான்கு இல்லைன்னா ஐந்து தடவைகள் கிரகணமானது நிகழ்வது உண்டுங்க. கிரகணம் என்பது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு வானியல் மாற்றம் என்றாலும் இது அறிவியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. கிரகண காலத்துல நிகழக்கூடிய இயற்கையான மாற்றங்கள் உலக உயிர்களை மற்றும் மனிதர்களை குறிப்பிட்ட அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்குதுங்க. மேலுமே கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதால் கிரகண நேரத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்க வேணுங்க. இவற்றை தவிர்ப்பதால் கிரகணங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகளிலிருந்து நம்ம காத்துக்கொள்ளலாம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் எல்லா கோவில்களுடைய நடையானதும் சாத்தப்படுங்க. இந்த சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறுவதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கோவில்களுமே மூடப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான கோவில்களில் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு பகல் ஒரு மணியில இருந்தே கோவில் நடையானது சாத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மீண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை கிராம சாந்தி பூஜை முடிந்த பின்னாடி வழக்கமான பூஜைகளுக்கு பிறகு பக்தர்கள் அனைவரும் சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த சந்திர கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கிரகணம் பார்த்தீங்கன்னா இயற்கையான வானியல் நிகழ்வு அப்படின்னு சொன்னாலும் கூட புராணங்கள் படி சூரியன் மற்றும் சந்திர கிரகங்கள் தீய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கிரகணத்தினால பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில வருவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
சந்திர கிரகணத்தின் போது சந்திரனுடைய இருந்து வெளிப்படக்கூடிய கதிர்கள் பார்த்தீங்கன்னா கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய பாதிப்பதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். அதனால இந்த நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கிரகண நேரத்துல கர்ப்பிணிகள் கத்தி, கத்திரிக்கோல், ஊசி போன்ற கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் தியானம் செய்யலாம். சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு முன்னாடியும் கிரகணம் முடிந்த பிறகும் குளிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குளிக்க வேணும். இதே கிரகத்தால எந்தவித பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் பார்த்தீங்கன்னா கிரகணத்தின் போது தூங்கக்கூடாது. சந்திர கிரகணத்தின் போது தூங்குவது ரொம்பவே அமங்கலமானது அப்படின்னு சொல்லப்படுது. கர்ப்பிணிகள் கிரக நேரத்துல எந்த வேலையும் செய்யாமல் ஓய்வுல இருப்பது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அவங்களோட மன அமைதியும் மந்திர ஜபம் போன்றவற்றை செய்வது எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படுத்துவதை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன விஷயங்களை தவிர்க்க வேணும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சதுங்க. ஆனால் கிரகணங்களால் ஏற்படக்கூடிய தீய சக்திகளுடைய தாக்கம் நம்மை தாக்காமல் இருப்பதற்கு கிரகண காலம் முடிந்த பின்னாடி சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம கடைபிடிச்சு தாங்க ஆக வேணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் எட்டாம் தேதி காலையில் எழுந்ததும் நீங்கள் முதல்ல குளிக்க வேணும். நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை போன்றவற்றை கலந்து தாங்க குளிக்க வேணும். இப்படி குளிப்பதால் கிரகத்தால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு கல்லுப்பு மஞ்சள் கலந்த தண்ணீரால் உங்கள் வீட்டையும் சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்ய வேணும். மேலுமே கல்லுப்பு மஞ்சள் கலந்த நீரை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுவது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்களை நீங்கள் மஞ்சள் கலந்த நீரால தாங்க துடைக்க வேணும். வீட்டில் ஏதாவது தீர்த்தம் இருந்துச்சுன்னா அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையும் உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இதனால் தீய சக்திகள் அனைத்துமே வெளியேறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பூஜை அறையும் வீட்டையும் புனிதமாக்கிய பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் படைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். வீட்டில் சாமி சிலைகள் வேல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பால், சந்தனம், மஞ்சள் நீர், தேன் போன்றவற்றால் நீங்கள் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே சாமிக்கு படைத்த நெய்வேத்தியத்தை முதல்ல நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க வேணும். அதற்கு பிறகு தாங்க நீங்கள் சாப்பிட வேணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாகனங்களை நீங்கள் சுத்தமான தண்ணீரால் சுத்தம் செய்ய வேணுங்க.
அதற்கு பிறகு அந்த வாகனத்துக்கு எலுமிச்சை பழத்தை கட்டிவிட வேணும். இப்படி நீங்கள் செய்வதால் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய அபரிமிதமான தீய சக்திகள் பாதிப்பிலிருந்து மீள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கிரகணத்துக்கு பிறகு தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுலேயும் பால், அரிசி, தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அப்படி செய்ய முடியல, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் யாராவது இரண்டு பேருக்கு தானம் கொடுக்கலாங்க. தானம்னா பேர் போர்வை பெட்ஷீட் இல்லைங்க. தானத்துலேயும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை அன்றைய நாளில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே நீங்கள் இப்படி செய்வதால் கிரகத்தால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகளிலிருந்து உங்களால் விடுபட முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.